ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தோம்னா ஒரு முக்கியமான சில ஆக்டருக்கு வந்து அவருக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகியிருக்காங்க. அதாவது அவங்க இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து ஒரு அப்டேட் ஸ்டேஜுக்கு மாறி இருக்காங்க. அது என்னென்ன ஆக்டர் என்னென்ன ஸ்டேட்டுக்கு மாறி இருக்காங்க, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்ன வேணாலும் பேசலாம்.
என்ன பேசலாம், நான் உங்கள் ஏகே
வித் விகே.
நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து ஒரு மாசான இடத்துல இருந்தார் தமிழ் சினிமாவில். ஆனால் அதில் வந்து ஒரு சூப்பர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு அவர் எடுத்த முயற்சி தான்
அரசியல்.
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
அவர் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொன்னார். ஆனால்
வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஆனால் அரசியல் லைட்டாக எட்டி எட்டி பார்த்துட்டு திரும்ப சினிமாக்குள்ளேயே போயிட்டியே தலைவா.
எப்படா போவோம்ல?
அரசியலுக்கு போவ
ஏய் ஒன்னும் போவான்னு சொல்லு, இல்ல போக மாட்டேன்னு என்னடா போவோம்ல, என்னடா அர்த்தம்? போவோம்ல.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடா தெரியாம இருண்டு போயிரும்டா.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது தளபதி. தளபதி வந்து தமிழ் சினிமாவில் இப்போ நம்பர் ஒன் ஆக்டராக இருக்கார். அவர் படம் ரிலீஸ் ஆனாலே இப்போ ஒரு திருவிழா மாதிரி ஆயிடுது ஒரு தமிழ்நாடே. ஆனால் அந்த இடத்துல இருக்கும்போதே வந்து அவர் அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போக போகிறாருன்னு அவரே அறிவிச்சிட்டாரு. அவரோட கடைசி படம் அடுத்த வருஷம் இல்லைனா இந்த வருஷத்தோட ரிலீஸ் ஆகி அதோட முடிஞ்சிடும். ஆனால் அவர் வந்து போக போகிற இடம்,
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும். யாருடைய நிழலையும் நான் இளைப்பாறி சோம்பேறியாக விரும்ப மாட்டேன்.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம்.
ஆனால் அவர் எடுத்த பாதை சரியா தவறான்னு தெரியாது. ஆனால் அதை முடிவு பண்ண வேண்டியது மக்கள் தான்.
காத்திருப்போம்.
இப்போ தளபதி இந்த இடத்துக்காண்டி இப்போ நிறைய பேர் அடிச்சுக்கிட்டு வராங்க. அது நம்ம இன்ஸ்டாவில் பார்த்தா தான் தெரியுது. இப்போ வர்ற நிறைய பசங்க இப்பெல்லாம் தளபதி இடத்த பிடிக்கிறக்காண்டி வெறிகுண்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஏபிசிடி சட்டா ஏய் ஒன்னேதான் ஃப்ரெண்டுனா பின்னாடி வந்து நிக்க வேண்டியதானே, இங்க என்ன பண்ணிக்கிருக்க? வாயா பின்னாடி. எருவும் போட்ட சட்டை இதெல்லாம் கேட்க மாட்டியா? என்ன அப்படி இருக்கீங்க? வாய்க்குள்ள குளக்கட்டையா வச்சிருக்கீங்க. இப்படிலாம் இருந்தா அவன் ஏறி மேய்ஞ்சிட்டு போயிடுவாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அஜித் குமார் தலை. தலை வந்து பார்த்தோம்னா ஒரு
தலைன்னு சொல்லாதடா, ஏகேன்னு சொல்லு.
தலைன்னு சொல்லாதடா, ஏகேன்னு சொல்லு.
ஆமாம் கரெக்டு, கொஞ்சம் மறந்துட்டேன். அதாவது ஞாபகம் மருதி கொஞ்சம் கம்மி எனக்கு, அதனால
பச்சை பொய் அது.
தலை வந்து சாரி மறுபடியும் மறுபடியும் வருது பாரு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அஜித் குமார் அவருடைய படங்கள் பார்த்தோம்னா ரொம்ப கம்மி தான். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம், ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் வந்தாலே ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. ஆனால் இப்போ அவர் பிக் ஒரு பிக்கெஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கு அவர் தயார்.
என்னப்பா சொல்ற?
அது என்னன்னு பார்த்தோம்னா
ஒரு டிராவலராக மாற போறாரு.
நான் மட்டும்தான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துல மொட்டை போட்டு திரும்பி வரும்போது இவங்க எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு இங்க வந்துடுறோம். அதுக்கப்புறம்
வால் டு போறம் வால் டு போரோம.
ஃப்ரெண்டு வந்து ஆக்டராக இருந்து அரசியல்வாதியாக மாறுறாரு. அதே மாதிரி அஜித்குமார் அவர் ஆக்டர்லேருந்து ஒரு ட்ராவலராக மாற போகிறாரு.
எங்க அண்ணன் பாலிடிக்ஸ் போயிட்டாரு, எங்க அண்ணன் வேல் டூர் போயிட்டாரு.
ஆனால் அவர் அடிக்கடி ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுறாங்களா, அது எப்படி?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
ஏர்போர்ட் குமார்.
நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது சூரி அண்டு சிவகார்த்திகேயன். இவங்க ரெண்டு பேரையும் தான். இவங்க ரெண்டு பேர்த்தும் பார்த்தோம்னா ஆரம்ப கட்டத்திலேருந்து ரெண்டு பேருமே ஒன்றா தான் நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, காமெடி படங்கள். ஆனால் இப்போ வந்து இவங்க காமெடி படங்கள் நடிக்கிறது ரொம்பவும் கம்மி, நடிக்கிறது இல்லைன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு தான் ஒரு காமெடி படங்கள் இருக்குது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன், நான் காமெடி பண்ணாத.
ஆனால் இப்போ ஆக்டர் சூரியும் ஆக்டர் சிவகார்த்திகேயனும் அவங்க ரெண்டு பேருமே படங்கள் பார்த்தோம்னா வேறு லெவலில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக தான் இருக்குது. அதாவது சிவகார்த்திகேயன் அவருடைய படங்கள் பார்த்தோம்னா இப்போ ஒரு காமெடி மூவிலேருந்து ஆக்ஷன் மூவிக்கு அப்படியே மாறிட்டாங்க. அதே மாதிரி சூரியும் பார்த்தோம்னா ஒரு காமெடியனாக இருந்து இப்போ வந்து நிறைய மூவியில் லீட் ரோல் பண்ணுற அளவுக்கு மாறிட்டார். வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் அவர் ரெண்டு பேரும் ஒரு காமெடி காமெடியாக தான் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலலாம் பார்த்தோம்னா அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது
ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்குது.
இந்த ஆபரேஷனுக்கு எவனும் முகத்தை மூடாத. இதான் என் முகம், இந்தியன் ஆர்மியோட முகம். அங்க இருக்கவனுக்கு காட்டு.
நான் நல்லா ஃபயரிங் பண்ணுவீங்க, வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த மக்கள் படையை பிடிக்கிறதுக்கு நானும் உதவியாக இருப்பீங்க.
சிவகார்த்திகேயன் வந்து இப்போது அமரன்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஆக்ஷன் மூவி தான். அது ட்ரெய்லர் பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி
சூரி நடிக்கிற இப்போ புது படம் கருடன்.
ஆனால் இந்த படமும் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஆக்ஷன் படமாக தான் தெரியுது. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தா ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்குது எனக்கு. ஆனால் இவ்வளோ டேலண்ட்டை வச்சுக்கிட்டு எதுக்கு இவ்வளோ நேரம் காமெடி பண்ணிட்டு இருந்தான்னு தெரியல.
தெரிஞ்சுட்டேனா நான்?
என்ன சூப்பர்ரா, வாயை திறந்தா
நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம்.
காமெடி காமெடி
இளவு இருந்த மாதிரியே பேசிக்கிட்டு.
ரெண்டு பேருமே நல்ல ஸ்கிரிப்ட், நல்ல கதை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்த லெவல் போறதுக்கு வாழ்த்துக்கள். போயிட்டு வா.
One last time.
Comedy பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
அவ்வளோதான், ரொம்ப பேச வேணாம், போட்ட மொக்கையே போதும். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது
என்ன பேசலாம், நான் உங்கள் A K
என்ன வேணாலும் பேசலாம். with V K.
Subscribe பண்ணுங்க, அதுக்கு தான் அவ்வளவு கத்திக்கிறீங்க. சப்ஸ்கிரைப்.
ஆமாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தமிழ் சொல்லி தந்தது சப்ஸ்கிரைபை, சப்ஸ்கிரைபை, சப்ஸ்கிரைபை.
சப்ஸ்கிரைபை.